என் பெயர் பா பிரீத்தி. நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து கோ திலகவதி. இவங்க வந்து தமிழகத்தில் முதல் பெண்மணியாக காவல்துறையில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வந்து எழுதப்பட்ட கல்மரம் என்ற நாவலுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றாங்க. இவங்களுடைய பிறப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் பிறந்தாங்க. இவருடைய தந்தை வந்து ஓய்வு பெற்ற இராணுவ வீரர். அவங்க தாயார் வந்து பள்ளி ஆசிரியராக இருந்தாங்க. அப்புறம் இவங்களுடைய கல்வி வந்து திலகவதி தன்னுடைய கல்வி பள்ளியை தர்மபுரியில் பெற்றாங்க. வேலூர் ஆக்சிலியா கல்லூரியில் பொருளாதாரத்தில் கலை பட்டம் பெற்றவங்க. தமிழகத்தின் முதற் பெண் ஜிபிஎஸ் அதிகாரியாக தேர்வு தேர்வில் சென்னையில் ஆனாங்க. இவங்க வந்து பிற பொறுப்புகள் வந்து ம மகளிர் ஆணை உறுப்பினர், அப்புறம் சக சாகித்ய அகாடமி விருதுலேயும் இவங்க வந்து பொறுப்பாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து படைப்புகள் வந்து திலகவதி ஒன்பது புதினங்களும் பதினெட்டு குறும் புதினங்களும் ஒன்பது சிறுகதை தொகுப்புகளும் பதினாலு மொழிபெயர்ப்பு தொகுதிகளையும் வெளியிட்டாங்க. இவங்க நாவல்கள் வந்து இனிமேல் முடியும், உனக்காகவே நான், இவங்க கவிதை வந்து அலைபுரளும் கரையோரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அப்புறம் விருதுகள் வந்து சாகித்ய அகாடமி விருதும் தமிழகத்தின் அரசின் சிறந்த மொழிபெயர்ப்பாக விருதும் பெற்றிருக்காங்க. நன்றி, வணக்கம்.